வணக்கம். Narpavi Kalvi channelல twelfth std தமிழ் இயல் ஒன்றில் தமிழ் மொழியின் நடை அழகியல் அப்படின்றதுல சிறுவினா குருவினா பார்க்க போகிறோம். அதோடைய ஆசிரியர் தி சு நடராசன். இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் எது கேட்டாங்கன்னா தொல்காப்பியம். இயல்பு வழக்கில் தொடரமைப்பு என்பது எழுவாய் பயனிலை என்று வருவதே மரபு. கருத்து ரெண்டில் தொடரமைப்பு சங்க பாடல்கள் பலவற்றில் பிறழ்ந்து வருகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இரண்டு கருத்துக்களும் சரியானவை, அதனால் ஆப்ஷன் இ வந்து எடுக்கணும். தமிழ் அழகியல் அப்படின்னா தீசு நடராசன். நிலவுப்பூ அப்படின்னா சிற்பி பாலசுப்பிரமணியம். கிடை கி ராஜநாராயணன். உய்யும் வழி பரலி சு நெல்லையப்பர் அப்படின்றது இதுக்கான பொருத்தமான விடை. இதுக்கான ஆப்ஷன் இ. நடை அழகியல் பற்றி தொல்காப்பியம் கூறும் கருத்தை குறிப்பிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. நடை பெற்றியலும் கிளவியாக்கம் என்றும் நடை நவின்றொழுகும் செய்யுள் நூற்றி முப்பத்தைந்து என்றும் சில சொற்றொடர்களை தொல்காப்பியம் கையாண்டிருக்கு. கவிதையின் இயங்காற்றல் தான் நடை என்கிறது தொல்காப்பியம். கவிதையோட இயக்க ஆற்றல் தான் நடை அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. மொழிக்குள் இருக்கும் ஒரு வலிமை மிக்க ஆற்றல் கவிதைக்காக இலக்கியத்துக்காக தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதே நடை எனப்படும். நடைனா என்ன அப்படின்னா மொழிகளுக்குள்ள ஒரு வலிமை மிக்க ஆற்றல் கவிதைக்காக இருக்குது, இலக்கியத்துக்காக தன்னை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் நடை. படா அம் ஈத்த கெடா அ நல்லிசை கடா அ யானை களிமான் பேசுக. இச்சங்க கவிதையின் அடிகளில் ஓசை நயமிக்க சொற்களையும் அவற்றிற்கான இலக்கண குறிப்புகளையும் எடுத்து எழுதுக. ஓசை நயமிக்க சொற்கள் என்னது? படா அம் ஈத்த, கெடா அ நல்லிசை, கடா அயானை நல்லிசை அப்படின்றது தான் ஓசை நயமிக்க சொற்கள். இதில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு படா அம் கெடா கடா அ இதெல்லாம் செய்யுளிசை அளபெடைகள். ஈத்த கடைசியில் ஆண் முடியுது, பெயரெச்ச விகுதி, பெயரெச்சம். நல்லிசை நல்ல இசை அப்படின்னால பண்புத்தொகை.
விடியல் வனப்பு இரு சொற்களையும் ஒருங்கிணைத்து தொடர் அமைக்க. பூத்து குலுங்கும் பூக்களின் மணத்திலும் பறவைகளின் ஒலிகளிலும் விடியலின் வெளிச்சம் உதிக்கும் கதிரவனின் தோற்றம் இயற்கையின் வனப்பை எடுத்துரைக்கும். பூத்து குலுங்கும் பூக்களோட மணத்துலேயும் சரி, பறவைகள் ஒலியிலையும் சரி, விடியல் வந்துருச்சு அப்படின்றதை உதிக்கும் கதிரவன் உதிர்த்து வெளியில் வரும்போதும் இயற்கையினுடைய வனப்பை வந்து நமக்கு எடுத்து சொல்கிறது. சங்க பாடல்களில் ஒலிக்கோலம் குறிப்பிடத்தக்க ஒரு பண்பாகும் விளக்குக. எந்த தொன்மையான மொழியும் சமிக்ஞையிலிருந்தும் இசையிலிருந்தும் தான் தோன்றியது. ஒரு மொழி எங்கேருந்து தோன்றுதுன்னா சமிக்ஞை இசையிலிருந்து தான் வந்தது. சங்க பாடல்களில் ஓசையும் பொருளும் இணைந்து இணைந்து கலை வடிவம் கொள்கின்றன. சங்க பாடல்களில் ஓசையும் பொருளும் சேர்ந்து தான் கலை வடிவம் பெற்றிருக்கு. இதனையே அந்த பனுவல் பாடல்களின் ஒலிப்பின்னல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒலிப்பின்னல் எப்படின்னு கேட்டாங்கன்னா இதை எழுதணும். இந்த ஒலிக்கோலங்கள் உணர்ச்சிகளை காட்டும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. அந்த ஒலிக்கோலங்கள் எதை காட்டுதுன்னா உணர்ச்சிகளை காட்டுகிறது. கடந்தடு தானை மூவிருங்கூடி உடன்றனிர் ஆயினும் பரம்பு கொள் கொளற்கரிதே முன்னூறு ஊர்த்தே தன் பரம்பு நன்னாடு முன்னூறு ஊரும் பரிசிலர் பெற்றனர் அப்படின்றது பாடல். உயிர் ஒலிகள் குறிப்பாக நெடில் ஒலிகளின் வருகையும், உயிர் ஒலிகளுக்கு பக்கத்தில் நெடில் ஒலி ஒலியோட வருகையும், சில ஒலிகளும் சில சொற்களும் திரம் திரும்ப திரும்ப வர தன்மை பெற்றிருப்பனும், இவற்றோடு சேர்ந்து நிகழ்த்த பெறும் சொ விளையாட்டுகளும் சங்க பாடல்களில் ஒலிக்கோலம் குறிப்பிடத்தக்க ஒரு பண்பு விளங்கியதை உணர்த்தும். அதாவது உயிர் ஒலிகள் வந்து குறிப்பாக என்ன சொல்லுது, உயிர் ஒலிகள் நெடில் ஒலிகளின் வருகை வருது அப்படின்றத சொல்லுது. அந்த ஒலிகளுக்கு தகுந்த மாதிரி திரும்ப திரும்ப அந்த சொற்கள் வருது. அந்த அது வரக்கூடிய அந்த தன்மையை பெற்றிருக்கிறதுனால இதோடு சேர்ந்து நிகழ்த்த பெறும் சொல் விளையாட்டுகளும் சங்க பாடல்களில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. படா அம் ஈத்த கெடா நல்லிசை கடா யானை இவ்வரிகள் ஒலிக்கோலத்தின் பண்பை உணர்த்துகிறது. அதுதான் நமக்கு சான்றாக கொடுத்துருக்காங்க. நன்றி.